அமெரிக்காவை தொடர்ந்து நாங்களும் வெளியே போக போறோம் அப்படின்னு சொல்லி அறிவித்திருக்கிறது இஸ்ரேல். ஆமாம், ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் ஆணையத்திலிருந்து அமெரிக்கா விலகுவதாக அறிவித்திருந்தது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் வந்து அறிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையத்திலிருந்து இஸ்ரேலும் விலகுவதாக அந்த நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இதுவும் கடந்த வாரம் ஒரு மிகப்பெரிய பரபரப்பான பேசு பொருளாக மாறியிருந்தது. மேலும் அமெரிக்காவினுடைய முடிவுக்கு அவர்கள் ஆதரவு தெரிவிப்பதாக சொல்லியிருக்காங்க. இது குறித்து தங்களுடைய எக்ஸ் தள பதிவில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையகத்திலிருந்து விலகின்ற ஜனாதிபதி ட்ரம்பினுடைய முடிவை இஸ்ரேல் வந்து வரவேற்கிறது. இந்த விவகாரத்தில் அமெரிக்காவோடு இஸ்ரேலும் இணைந்து கொள்கிறது. மேலும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையகத்தில் இஸ்ரேல் இனிமேல் பங்கேற்காது. மனித உரிமைகளை மீறுபவர்களை ஆய்வுக்கு உட்படுத்தாமல் பாதுகாத்து வந்த அவர்களை நாங்களும் அமெரிக்காவோடு சேர்ந்து கடுமையாக எதிர்க்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு பாகுபாடு காட்டப்படுகிறது. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் 100க்கும் மேற்பட்ட கண்டன தீர்மானங்களுக்கு இதுவரையில் உள்ளாகி இருக்கிறது. இது கவுன்சிலில் இதுவரைக்கும் நிறைவேற்றப்பட்ட அனைத்து தீர்மானங்களிலும் 20% அதிகம் ஈரான், கியூபா, வடகொரியா மற்றும் வெனிசுவேலா ஆகிய நாடுகளுக்கு எதிரானதை விடவும் அதிகமாக காணப்படுகிறது. இஸ்ரேல் இனிமேல் இந்த பாகுபாட்டை ஏற்றுக்கொள்ளாது, பொறுமையாகவும் நடந்து கொள்ளாது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ட்ரம்பினுடைய கருத்து, அதுவும் இந்த காசா தொடர்பான கருத்து, அதற்கு ஐக்கிய நாடுகள் சபை மாத்திரமல்லாமல் ஐரோப்பிய யூனியனும் எதிர்வினை ஆற்றியிருக்கிறது. அது தொடர்பான விவரங்களை தான் இப்ப நாங்கள் பார்க்க போகிறோம். பாலஸ்தீன அரசினுடைய இன்றியமையாத ஒரு பகுதியாக காசா இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஐரோப்பிய யூனியனுடைய வெளியுறவு கொள்கை செய்தி தொடர்பாளர் வந்து சொல்லியிருக்காரு. மேலும் இந்த விவகாரத்தில் பாலஸ்தீனியர்களுக்கு இரு நாட்டு தீர்வை வழங்குவதற்கு ஐரோப்பிய யூனியன் உறுதி கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்களை நாங்கள் கவனத்தில் கொள்கிறோம். ஆனாலும் இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன மக்களுக்கான நீண்ட கால அமைதியை வழங்குவதற்கான ஒரே ஒரு வழி இரு நாட்டு தலைவர்களும் ஒரு சிறந்த தீர்வை முன்னெடுப்பது மாத்திரம்தான் என்பதை நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். காசா எதிர்கால பாலஸ்தீனத்தின் ஒருங்கிணைந்த பகுதி அப்படின்னு சொல்லி அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. ஏன்னா போரால பாதிக்கப்பட்ட காசாவை கையகப்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீனர்களுக்கு வேறு நாடுகளுக்கு அனுப்புகின்ற திட்டத்தை வந்து டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருந்தாரு. அவர் பேசும்போது அப்பப்பா எவ்வளவு பாசத்துல பேசுறார் அப்படின்றது நமக்கே புரிஞ்சு கொள்ளக்கூடியதா இருந்தது. அந்த மண்ணில் இனிமே இருக்க முடியாது, தொடர்ச்சியாக யுத்தம், அது வந்து சபிக்கப்பட்ட மண், அங்க வந்து மக்கள் இருக்க வேண்டாம், அமெரிக்காவை நோக்கி வாருங்கள், உங்களுக்கு சகல வசதிகளையும் நாங்கள் செய்து தருகிறோம் அப்படின்னு சொல்லி சொந்த மண்ணிலிருந்து வெளியேற்றுவதற்காக நாசுக்காக ட்ரம்ப் வந்து பேசிக் கொண்டிருந்தார். அதை வந்து ஒட்டுமொத்த உலகமுமே அதிர்ச்சியோடு அவதானித்துக் கொண்டிருந்தது. ஆனாலும் அதற்கு உடனடியாக எதிர்வினையாற்றியிருக்கக்கூடிய ஐரோப்பிய யூனியன் பல நாடுகளுடைய பாராட்டை பெற்றிருக்கிறது. உண்மையில் ட்ரம்பினுடைய பேச்சு என்னை பொறுத்த வரைக்கும் அருவருக்கத்தக்கது வரைக்கும்.